அம்மாக்கு பிடிச்ச முடுக்கு,
புது கச்சான் பக்கெட்.
அம்மாவுக்கு பிடிச்ச முடுக்கு கச்சான்
அம்மா
அம்மாக்கு பிடிச்ச கச்சா,
ம் நீங்கள் இது
பொரிச்ச கச்சான் சிஸ். வேறு
அம்மாக்கு பிடிச்ச உழைப்பு.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. நீங்க
வசந்த்.
நீங்க சு அவ ஆடுச்சு தாபரம் உண்ட கோரி ஆட்டம் பார்த்தாங்கடா குச்சு. நாங்க இன்றைக்கு எங்க போய் கொண்டிருக்கிறோம்னு பார்த்தீங்களாண்டா, எங்க போறோம்?
பீச்சுக்கு பீச்சுக்கு
பீச்சுக்கு. பீச்சுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இப்போ ஏஞ்சம்மாண்ட ஆசைக்காக இன்றைக்கு வந்து வீட்டை கொஞ்சம் வேலை முடிய லேட் ஆகிட்டேன்னு அவசரம்.
ஸோ ஏஞ்சம்மா யார்கிட்ட ஆசைக்காக போகிறோம்?
என்னதாச்சுக்க
ஓ
தன்னுடைய ஆசைக்காக, ஏஞ்ச குட்டின்ற ஆசைக்காக அவாவுக்கு வந்து பீச்சுக்குண்டா நல்ல விருப்பம், கூட்டிகிட்டு போக சொல்லி கேட்பா. அப்போ கொஞ்சம் வேலை இதெல்லாம் கூட்டிகிட்டு போவேல என்ன
இப்பதான் பேமா போயிட்டு வந்தது.
ஓ
ஆடு. ஆ இப்போ தான் பேமா விட்ட போயிட்டு வந்த நாங்கள். அப்போ அப்படியே போயிட்டு அப்படியே பீச்சுக்கும் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ என்ன
அப்படியே கையும் கையும் மறுத்துட்டு வந்தேன் நாங்கள்.
ஓ
ஆ கடவுள் அப்படியே கல் மடுத்து கொண்டு வந்த நாங்கள். அவ அப்படி நாங்கள் மறைச்சாம அவள் மறைக்க மாட்டது குட்டி பழம்.
ம் ம் உண்மையிலே வந்து எஞ்சம்மாவுக்கு கடற்கரைன்னு சொன்னால் இனி இல்லைன்னு சொல்லி ஒரு விருப்பம்.
அப்போ நாங்கள் விருப்பம்.
சின்ன பிள்ளைல யாருக்கு தான் விருப்பமாக இருக்காது. அதுலேயும் வந்து எஞ்சம்மாவுக்கு வந்து சரியான விருப்பம். ஸோ நிறைய நாளாக கேட்டுக்கொண்டிருந்தது.
ம்
நாங்களும் வந்து வேலை விஷயங்களால் அவரிடமே போக முடியாத சூழ்நிலை. நேற்றைய தினம் இரவு போல் ஏஞ்சம்மாவை அந்த கடற்கரை அடியால் கூட்டிக் கொண்டு போனான். இப்போ ஏஞ்சம்மா வந்து அந்த இடத்துக்கு போன பிறகு அந்த ஏஞ்சம்மான்ற முகம் வந்து டக்குன்னு மாறிட்டுது. ஸோ அதை வந்து எங்களால் உணரக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
உண்மைதான்.
உண்மையிலேயே கட்டாயம் இன்றைக்கு நான் வந்து கூட்டிக் கொண்டு வருவேன் என்று சொல்லி போட்டு எஞ்சம்மாவுக்கு சொல்லி சொல்லி கூட்டிக் கொண்டு வந்தேன் நான். அதே மாதிரி எஞ்சம்மாவும் வந்து நான் சொல்கிறத கேட்டுக்கொண்டு என்னோட வந்தது. அப்போ கொஞ்சம் லேட் ஆகி கொண்டு வர இன்றைக்கு அப்பா பீச்சுக்கு போயிலோண்டு கேட்டால், ஸோ அப்படியே ஆளை நாங்கள் கூட்டிக் கொண்டு அப்படியே பீச்சுக்கு போகிறோம்.
ம் பா கூட்டிட்டு போகிறோம்.
என்ன
ஆ எங்க குட்டி இங்கே ஆட்டோ குழந்த
அம்மா நேம் அப்பா வந்து
ஆமா சுண்டலா பவதில் ரெண்டு இருக்கும்.
ம் ம்
ஆ சுஸ் ஆ நாளைக்கு நேசரி இருக்காமோ டீச்சர் சொல்லி விட்டோ இல்லையா?
இல்ல. ம்
அப்படியா? சரி சரி அப்போ இருங்க. ஓகே, அப்போ நாங்கள் வீடியோ போய் பீச்சில் தொடருவோம் என்ன சார்?
ஓ பீச்சில் போய் தொடருவோம். மற்றது வந்து நாங்கள் மூக்க பீச்சுக்கு அடிக்கடி போய் காட்டுற நாங்கள் பார்த்துருப்பீங்க.
ஓகே.
ஸோ அப்பேக்க வந்து மூக்க கடற்கரை வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது, நல்லா பின்னுக்கு நின்ற கடல் வந்து இப்போ நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன்.
ம்
கடல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வருதுன்ற மாதிரிக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் வந்து நாங்கள் போய் ஒருக்கா பார்க்கலாம். ஸோ நான் வந்து நிறைய பேர் சொல்லி தான் கேட்டிருக்கேன் ஒழிய நான் போய் பார்க்கல ஒரு நாளும்.
கண்டிப்பாக. ஓ
ஸோ இப்போ வந்து மாரி காலமும் இல்லை. மாரி காலத்துக்கு தான் கூடுதலாக கடல் வந்து முன்னுக்கு வ வந்துட்டு பிறகு போயிடும். இப்போ கோடை காலத்தில் முன்னுக்கு வந்திருக்குன்னு சொல்லிக்கல நான் நினைக்கிறேன் கடல் கொஞ்சம் கொஞ்சம் முன்னுக்கு வருது போல என்ன. ஸோ என்னென்னு சொன்னால் அங்கே அங்கே வந்து என்னென்னு சொல்கிற ஒரு பார்க் மாதிரி தான் செய்திருந்தது மூக்க பீச்சை.
கண்டிப்பாக நான் அப்போ நான் போய் பார்க்கணும். ஆ
ஸோ கட்டடங்கள் எல்லாம் கட்டி குழந்தைகள் விளையாடக்கூடிய மாதிரி, மற்றது நிறைய பேர் வந்து ஒரு வட்ட டென்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மாதிரி எல்லாம் கட்டி இருந்தது. ஸோ அதெல்லாம் இருக்கோ தெரியல. என்று சொன்னால் அந்த நேரம் இருக்கா போய் பார்க்க முன்னு கட்டியிருந்த கட்டெல்லாம்
நாங்கள் கடைசியாக எப்போ போனாங்கன்னு சொல்லுங்க. அப்போ பொங்கலுக்கு போனாங்களே.
பொங்கலுக்கு பொங்கலுக்கு போவேக்க அந்த முன்னுக்கு கட்டியிருந்த கட்டெல்லாம் கடலோட போயிட்டு இருந்த மாதிரிக்கு நிறைய பேர் சொல்லி இருந்தவேல்.
ஆ
ஸோ இப்போ போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி என்ன.
ஓ
ஸோ பார்த்து நாங்களும் வந்து ஒரு கொஞ்ச நேரம் கடற்கரையில் ஓய்வு பெற்றுட்டு வருவோம் என்ன.
எஞ்சம்மா அந்த ஓய்வு பெற்றுட்டு வருவோம்.
ஸோ அணுவும் வந்து இந்த மாதிரி நேரத்தில் ஒரு இயற்கையை ரசிக்கிறது நல்ல மாதிரிக்கு.
ஓகே. மற்றது வந்து கடல் மண் நடக்கணுமா?
அப்படியே அப்போ உங்களை மத்தியான நேரம் தான் கொண்டு வந்து விடணும் கடல் மண்ணோட.
ம் இல்லை சொல்கிறது நடக்கலாம். அந்த கடல் மண்ணுக்கு கொஞ்ச நேரம் நடந்து திரியணுமாமன்னு சொல்கிற இவனை முந்திய ஆட்கள். இப்போ எங்கே எல்லாரும்
ஓகே, அப்போ இன்றைக்கு ஃபுல் இன்றைக்கு ஒரு மணித்தியாலம் வரைக்கும் மனு கடல் மண்ணில் நடந்து திரிய போது.
இரவுக்கு பேண்டு
சரி ஓகே, அப்போ நாங்கள் மூக்க பீச்சுக்கு போயிட்டு வீடியோவை தொடருவோம்.
வீடியோ தொடருவோம். ம்
என்னம்மா ஏஞ்சுமா ஒரு டான்ஸ் ஒன்று போட்டு காட்டுங்க, பாட்டு போட்டாப்பா.
ஒரு
சரி
வடி வாடணும். ஆடுங்க, இங்கே பார்த்து ஆடுங்க. இங்கே அம்மா குட்டி
ஆடுங்க
ஆடுங்க ஆடுங்க.
ஆடுங்க. இப்படிலாம் ஆடுவீங்க ஏஞ்சம்மா, கையெல்லாம் ஆடி.
அப்பா ஆடி காட்டு, ஆடி காட்டுங்க இருக்கா பிள்ளைக்கு.
ஏஞ்சோ நீங்கள் ஆடுங்க. என்ன இடுப்பில் கை வச்சு ஆடுறது?
இப்படி தலையில எல்லாம் வச்சு. ம் ஓகே.
சரி ஓகே போ. சிலம்பி வாரே தானே இப்போ ஒரே தான் சிலம்பி.
அண்ணா சினமாக இருக்கேன்னா ஐஸ்கிரீம் வேன் மற்றது கொஞ்சம் அங்கே அதில் எல்லாம் இருக்கணும்.
ம்
அங்கே இருட்டாயிட்டு.
கொஞ்சம் வேலைக்கு வந்துருந்தா ஆக்களை இருந்துருப்பீங்க.
ஓ அது மாதிரி இல்லை, உள்ளுக்கு நிற்கணும் நிறைய பேர்.
நிற்கணுமோ?
ஓ நிறைய நிற்கணும். அவங்க இருட்டாக நிறைய தெரியும். நாங்கள் உள்ளே போய் போ இறங்கி பார்ப்போம்.
சரி வா. இந்த நேரம் கடலில் குளிக்கிறாங்க பொடிய குளிர்ல இல்லை ஆத்து எல்லாம் இல்லைேன எல்லாம் எல்லாம் உடைஞ்சிட்டு. ஸோ அங்கால படியல் பாட்டு கேட்டு கொண்டு நிற்கிறாங்க. அங்கே பாக்கெல்லாம் உடைஞ்சிட்டு தானே,
அப்படியோ
பாக்கு உடைஞ்சிட்டு அப்படியே. ஸோ இருக்கிறதுக்கு கட்டி விட்ட எல்லாமே உடைஞ்சிட்டு.
ஓ தண்ணி மாதிரி நிற்கிதான் முன்னுக்கு
ஸோ இவ்விடத்துல தண்ணி வந்து நிற்கிறேன்னு சொன்னவேல் பின்னுக்கு போயிட்டு பாருங்க தண்ணி நிற்கிது. ஆனால் இஞ்சால போய் பாவம்.
இதால் போய் பார்ப்பேன்.
ஓ இதால் வாங்க போ.
ஏனெண்டா அதில் கொஞ்சம் பேர் குளிக்கணும் நிறைய.
ஓ குளிக்கணுமே படியெல்லாம் இருக்குது.
அதனால
அப்போ நாங்கள் அங்கால போவோம் அதால்.
கடல் தண்ணிக்கு பைக் எல்லாம் விட்றான். ஆ தண்ணிக்கே போகண்டா, அதால வாங்க போவோம். அதால போவோமோ? ஓ ஸோ இந்த தண்ணியால் போகலாம் தானே? ஓ வாங்க ஏஞ்சுமா, கடல் இதுதான், வாங்க பார்த்துட்டு வாங்க போவோம்.
ஆனா கடல்ல வேற தான் குளிருது.
ஏஞ்சுமா கடல் இதுதான்.
பக்கியா இருந்தல வீட்டு எல்லாம்.
இங்கே வேறு என்ன இருந்தாலும் இருந்தாலும் அந்த அந்த குளிரில் இந்த தண்ணி சுடுது பார்த்தீங்களே.
ஓ ஓரளவு அந்த இருந்தாலும் எங்களை விட்டு ஆக மோசம் இல்லை போய்.
சரி போடுங்க
அப்பா இவாக்கு தண்ணி எல்லாம் காணும்.
போடுங்க
உங்க உங்க கவனம்
நீங்கள். சரி விடுங்க,
ஆச்சா ஒன்று கலட உண்டு.
பா
தண்ணி
சரி இப்போ
கையில் எடுத்துட்டு போவோம் வாங்க. போட்டோன்னா பேர் போல.
போட்டுக்கொண்டா
போகுது.
ஏஞ்சம்மா என்ன பாட்டு போகுது?
என்ன பாட்டு?
அதே அது வாங்க, நாங்க வீட்டுக்கு போவோம்.
பீச்சு போமா போவா.
ம் சரி வாங்க போவோம்.
எல்லாம் நிறைய பேர் குளிச்சுட்டு போங்க.
ம் நான் இங்கே பிறந்த நாள் போல கேக் எதுவும் கட் பண்ணிட்டு போயினமோ இல்லையே.
ஆ அப்படி போல இருக்கு என்ன
தண்ணியை பார்த்தீங்க இங்கே இதெல்லாம் இப்போ ஓடி இருக்கு தண்ணி. இங்கே ஏஞ்சா போகாதீங்கோ,
இங்க எல்லாம் ஃபுல்லா தண்ணி நிறைய வந்து
தண்ணி வந்துருக்கு என்ன.
ஏஞ்சம்மா ஃபுல்லா தண்ணி இப்ப அங்க வந்துட்டு பாத்தீங்களா?
ஓ ஸோ இதால் தண்ணி ஓடி இருக்கு பாருங்க, இப்போவும் வந்துருக்கு.
அது நல்ல கடல் அடியா இருக்கு.
ஆனால் கிட்டத்தட்ட நான் மூக்க கடல் குளிச்சும் கனகாலம் ஆயிட்டு ஒருக்கா நாடகம் நடிக்க வந்தோம்.
அதுதான் நாடகம் நடிக்க வந்தாங்க.
ஆ கிட்ட போக வேண்டாம் ஏஞ்சா, கிட்ட போக வேண்டாம். ஸோ கடலை பார்க்கவே நல்ல ஒரு அழகாக தான் இருக்கு என்ன. ஸோ அங்கால அப்படியே முனக்கடக்கான இப்போ அங்காலான் கல் இருக்குமே ஒழிய இங்கால கல்லே இல்லை. அந்த முருகப்பாறைன்னு சொல்லுவாங்க, அது இல்லை இந்த கடலில். நல்லா இருக்கு.
இங்க ஒரு படி வந்து சாதனை படைச்சிருக்கு.
என்ன
இலங்கையில இருந்து இந்தியாவுக்கு நீந்தி போயிருக்கு. அது வந்து பதினஞ்சோ பதிமூணு வயசு ஸ்ரீலங்கா.
இந்தியாவுக்கு போகணும் இந்த நானும் அறிஞ்சேன், நான் தான்
ஓ இந்தியாவுக்கு போயிருக்கு. டிக்டாக்ல வந்திருந்தது.
நானும் அறிஞ்சேன்.
என்னண்டு நான் அப்படி
வரட்டா அந்த நட்டை. ஆ வருது வருது வருது. கொஞ்சம் கிட்ட போ, கொஞ்சம் கிட்ட போ.
சரியான தண்ணியை அடிக்குதான்
அல்ல இது பெரிய இல்லையா? பெரிய இல்லை, கிட்ட போயாங்கண்ணு.
காலில் முட்டும்.
ஆ இது வரும், இது வரும், இது வருமா? ஏஞ்சி செருப்பை விட்டுற கூட போயிடும் கடலோட. ஓ இந்த கடல்ல ஒரு இது இருக்காம், ஆக்களை கண்டா நல்லா அலை அடிக்குமாம்.
அது
ஓ
இங்கே நல்லா அடிச்சு தண்ணி சிரிக்க பாத்தீங்களா? வா வா வந்து கூப்பிடுறது. மதியத்துல வந்து அதை குளிக்க மணியே தான் இருக்கானே.
வெக்க நேரம் கடல் குளிக்க கூடாது. ஆக
அப்படியே ஃபுல்லா இருக்கு. அங்க ஃபுல்லா தண்ணி அம்மா ஐயோ காலில் விட போகுது.
கடல்ன்றது ஒரு வடிவு தானே. சரி ஓகே ஏஞ்சும்மா அதில் போய் எதுவும் ஓ அதில் போய் எதுவும் வேண்டி சாப்பிடுவோமே.
கொண்டு வந்துருக்கலாம்.
குளிக்கணுமோ கடல்லையோ? அம்மம்மா அடிதான் தருவா வீட்டை போய். ஏஞ்சா கோவம் வந்து போறவ காருக்கு போயிருங்க எல்லாம்.
கவனமா அங்கே கூட வந்து
சரி ஓகே வாங்க வா போய் சமாதானப்படுத்துவோம் முதல். ஏஜுமா என்ன வேண்டி சாப்பிடுவோம்?
கையை கழுவிட்டு வாங்க.
ஆ செல்லம் செல்லம் ஏஜுமா இனி திரும்பாது கலத்து இவ்வளோதான். பிள்ளை என்ன வேண்டி சாப்பிடுவோம்? வாங்க போய் இது மயிலோ பால் அது பண்ணி குடிச்சிட்டு வருவோம் வாங்க. ஆ கிட்ட போக்கூடா, இதில் நிற்கணும். கைகளை புரியல.
வெட்டி கழுவுங்க.
உண்மையிலேயே வந்து ஏஞ்சம்மா கடற்கரையை ரசிக்கிறது வந்து உண்மையிலே எனக்கும் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடிக்கடி சின்ன பிள்ளையில கூட்டிகிட்டு வரணும். சின்ன பிள்ளையில இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் வந்து அந்த கடற்கரை காற்று பண்ணிட்டு போனாலே ஒரு விதமாக தான் இருக்கும். ஏஞ்சா கிட்ட போகக்கூடாமா? ஆ ஆ காணும் வாங்க. சரி சரி காணும் வாங்க. போய் மயிலப்பால் குடிச்சிட்டு மயிலப்பால் குடிச்சிட்டு வருவோம். வாங்க மயிலப்பால் குடிச்சிட்டு வருவோம். பழைய வேண்டாம் மண் ஆனாலும் நீங்கள் மண்ணில் ஆனாலே காட்டிடுங்க. ஆனால்
நாங்கள் இப்போ நல்லா இருட்டு ஆயிட்டேன்னா சார்.
ஓ ஆறரையே தாண்டிட்டு எல்லாரும் போகிற நேரம் ஆகிட்டு நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தானே வந்தோம் நாங்கள்.
ஓ இப்போ நான்
அப்போ
ஓ ஏஞ்சம்மா ஆசைக்காக ஏஞ்சம்மா கொஞ்சம் சாப்பாடு சாமான் வாங்கி வச்சிருக்கிறேன்.
ஏஞ்சுமா சந்தோஷமா பிள்ளைக்கு
என்னென்ன வாங்கி நீங்கள் இந்த காட்டுங்க இருக்கா?
அம்மாக்கு பிடிச்ச முடுக்கு,
புது கச்சான் பக்கெட்.
அம்மாவுக்கு பிடிச்ச முறுக்கு கச்சான்
ஆமாம்.
அம்மாக்கு பிடிச்ச கச்சா,
ம் நீங்கள் இது
பொரிச்ச கச்சான் சிஸ். வேறு
அம்மாக்கு பிடிச்ச உழைப்பு,
அம்மாவுக்கு பிடிச்ச பைட்ஸ், மற்றது
அப்பாவுக்கு பிடிச்ச சோடா,
அப்பாவுக்கு பிடிச்ச சோடா, மற்றது
அம்மா
எனக்கு பிடிச்ச பட்டம். சொல்லுங்க, யாருக்கு பிடிச்சது?
பச்சா எனக்கு பிடிச்சது
இது யாருக்கு பிடிச்சது?
எனக்கு பிடிச்சது ஒரு
எல்லாம் சாப்பிடுவோமா?
எனக்கு பிடிச்ச அம்மாக்கு பிடிச்ச தம்பி.
அம்மாவுக்கு பிடிச்சதான்.
சுஸ் அம்மாவுக்கு பிடிச்ச சாமி.
என்ன எல்லாமே அம்மா தான் வேண்டும். வேணாம்மா, நாங்கள் அம்மா வேண்டுறது தான் நாங்கள் சாப்பிட்றது.
ஏன்
அப்ப என்ன சோடா
இந்த அப்படி உங்களுக்கு சோளம் வாங்கினா ஆ
ஓ பிள்ளைக்கு தெரியும் சோடா மட்டும்தான் அப்பாவுக்கு விருப்பம் உண்டு. தாங்கோ
குடிச்சிட்டாங்க.
ஆ ஏ நல்லா இருக்கு ஏஞ்சுமா.
ஓ
அப்படி ஒரு நாள் வருவோம். அப்போ பார்க்குறாங்களே ஒரு நாள் போய் சொல்லுங்க.
ஓ
இந்தாங்க.
நீங்களும் குட்டி பிள்ளைகளை கூட்டி கொண்டு போய் சொல்லுங்க.
அதெல்லாம் போ
சொல்லுங்க.
கச்சான் நம்மளுக்கு பார்த்து இருக்கு. நான் இது
ஆமா நல்லா இருக்கும்,
எனக்கு நோட்டீஸ்.
நல்லா இருக்கும்.
ஏஞ்சுமா பட்டம் வேண்டினது பாருங்க. வேற சின்ன பிள்ளைலண்டா இப்போ அழிவினம் இந்த நேரம் பட்டம் ஏற்ற போறணும்னு சொல்லி. ஆனால் ஏஞ்சுமா சொன்ன ஐயோட சொல்லிச்சு அப்போ வீட்டை கொண்டு போய் ஏற்றுவோம்ப்பா.
ஓ இருட்டாயிரம் இவ்வளோ தெரியுமா? என்னடா சொல்லலாம். நீங்க சொல்லுங்க. வீடியோ பாக்குற குட்டி தம்பியாக்களையும் கூட்டி கொண்டு போய் சொல்லு கடற்கரைக்கு சொல்லுங்க.
நீங்கள் கிணக்கவா கதைக்க சொன்னா கதைக்கல அதை. ஏஞ்சுமா நாய்க்குட்டி வருது உங்க
ம்
இங்கே இங்கே வருது சிரிப்பா மாதிரி கிடக்கோ. இல்லை
அப்படி
அப்பா அந்த சோடா தெரியல. அப்போ
நல்லா தான் இருக்கு.
கொஞ்சம் வேலைக்கு வந்திருந்தா கொஞ்சம் ஆக்க பொழுது போயிருக்கும். நான் இப்போ கொஞ்சம் இருக்கு எனக்கு இப்போ லைட்டாக இரவாயிட்டு தானே.
இந்த
ஸோ இப்போ
ஆக்கள் நிற்கிறேன்.
இந்த என்னமா நாய்க்குட்டி நாய்க்குட்டி என்னமா
இன்னும் ஒரு நாய்க்குட்டி என்ன
நல்லா இருக்கு.
அப்பா இந்த வெக்கைக்கு எத்தனை சூடாக குடிச்சாச்சுப்பா.
அப்படி குடிக்கக்கூடாது, சோடா கூடாது, நல்லா இல்லை.
தண்ணி தண்ணி ஆனா உடைச்சி இந்த நூறு
ஆனா உரைக்குதான் இந்த நூடுல்ஸ். பாத்தீங்களா பாத்தீங்களா?
சிரிக்கா குடிக்கணும்.
நாளைக்கு வருவோம்னா சரி சரி, இந்தாங்க உங்களோட விழா இந்தாங்க. சரி, அப்ப என்ன செய்வோம்?
ஓகே, அப்போ நாங்கள் உண்மையிலே வந்து ஏஞ்சமான விருப்பத்துக்காக தான் இன்றைய தினம் கடற்கரைக்கு வந்த நாங்கள்.
அதுக்கு வந்து வந்து பேசுவாங்க.
சரி, ஓகே, அப்போ நாங்கள் என்ன செய்வோம், வீடியோ முடிப்போம், முடிங்க.
அதுக்கு என்ன பேசுவாங்க?
ஓஹோ.
ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோ சந்திக்கிறோம். பாய்.